ராசி நேயர்களே இப்ப நடக்கிற கிரகநிலை சாதாரணம் அல்லங்க இது உங்க வாழ்க்கையில் ஒரு அத்தியாயம் கூட நினைச்சுக்கலாம் இது ஒரு முடிவும் இல்லை பொதுவா பாத்தீங்கன்னா இந்த நேரமாகப்பட்டது உங்களுக்கு முடிவும் இல்லை இன்னொரு பெரிய அத்தியாயமாக இருக்கக்கூடிய நேரம் அதாவது பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற நேரம் கிடைக்கக்கூடிய நேரம் அதுதான் இந்த நேரத்தில் கிரகங்களோட இயக்கங்கள் எல்லாம் உங்கள் மனசில் இருந்த பல வருட ஆசைகள் பல வருடங்களாக நீங்கள் நினைத்துக்கிட்டு இருந்த ஆசைகள் எல்லாமே திரும்பி அதை நீங்கள் வந்து அசை போடுற மாதிரியே இருக்கும் அதை நினச்சி பார்க்கக்கூடிய தருணங்களாக விருச்சகராசிக்கு இப்போ இருக்குதுங்க ராசிக்காரர்கள் வந்து பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமான சக்தி உடையவர்களாக தான் இருப்பீங்க நீங்கள் ஒன்று சொல்லணும்னா உங்கள் மனசில் முடிவு எடுத்து அது நடந்தால் மட்டும்தான் சொல்லுவீங்க அது உங்களுக்கு அது சாத்தியமாக இருந்தால் மட்டும்தான் அதை நீங்கள் சொல்லுவீங்க உலகமே உங்கள் வழியை தடுக்கவே முடியாதுங்க உலகத்தில் இருக்கிறவங்க கூட உங்கள் பாதை நீ இப்படி போகாத இப்படி போன்னு சொன்னால் அதை கேட்க மாட்டிங்க நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு வழி அமைச்சிக்கிட்டு அந்த வழியை நோக்கியத்தான் பயணம் பண்ணுவீங்க அந்த ஆற்றல் தான் இப்போ பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எல்லாம் உங்களை வலிமையானவர்களாக மாற்றக்கூடிய அமைப்பை தருதுங்க இப்போ உங்களை தைரியசாலியாகவும் வலிமை உள்ளவர்களாகவும் மாற்றக்கூடிய அமைப்பை எல்லா கிரகங்களும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பில் தாங்க இருக்குது சூரியன் சூரியனை பார்த்தாக்கா உங்களுடைய ராசிக்கு சூரியன் எந்த இடத்துல இருக்குது விற்சகத்திற்குன்னு பார்க்கும்பொழுது சூரியன் இப்போ உங்கள் ராசி நிலையில் ரொம்ப பிரகாசமாக இருக்குதுங்க ரொம்ப பிரகாசமாக உங்களுக்கு தெளிவான வழிவகையை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்குது இதனால் உங்க வாழ்க்கையில மறைந்திருந்த வாய்ப்புகள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடிய தருணங்களாக இருக்குது அப்ப இது வரையிலும் தடைப்பட்டு போன அத்தனை காரியங்களும் வாய்ப்புகளும் இப்போ வரப்போகுதுன்னு உங்களுக்கு இந்த கால நேரம் சொல்லக்கூடிய அமைப்பை சூரியன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க சில விஷயங்கள் நீங்க மனசுலேயே வச்சுருந்தீங்க எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அப்படியே வந்து இந்த சூழ்நிலை சரியில்லைன்னு அமைதியா இருந்தீங்க இல்லைங்களா அதுக்கெல்லாம் இப்போதாங்க சரியான நேரமாக இருக்குது சிலருக்கு இந்த நேரத்தில் வேலையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன அழுத்தம் வரக்கூடிய தருணங்களாக இருக்குது இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறதா நீங்கள் நினைக்கவே கூடாது இது என்ன மாதிரியான அமைப்புன்னு பார்த்தா இந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தையோ ஒரு வழிகளையோ நீங்கள் சுமக்கிறீங்கன்னா அப்போ உங்களை பலம் பொருந்தியவர்களாக மாற்றுறது தான் கிரகத்தோட வேலை ஒருத்தவங்களை சாதாரணமாக அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தால் அவங்க அப்படியே தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க ஏதாவது ஒன்று செய்யும் பொழுதுதான் அந்த இடத்தில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும் அதை போல தான் இந்த கிரகமானது உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களை ஒரு பலம் பொருந்தியவர்களாக மாற்றுறதுக்கு சில பிரச்சனைகளை இது நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்குது கொஞ்ச நாளில் உங்களுக்கே அது புரிய ஆரம்பிக்கும் நம்ம எவ்வளோ பலம் மிக்கவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கே இந்த காலகட்டத்தில் கொஞ்ச நாள்லையே தெரிவாக தெரியும் இந்த பிரச்சனையெல்லாம் அனுபவித்ததுனால தாங்க நிறைய தெரிய வந்துடுச்சுக்கு எனக்கு நிறைய பாடங்களை இருக்கேன் இப்போ ஓரளவுக்கு வாழ்க்கை என்னன்னு தெரியுது உலகன்னா என்னன்னு தெரியுது மனுஷங்கன்னா என்னென்னு தெரியுதுன்ற அளவுக்கு இப்போ உங்களுக்கு நேரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய தருணத்தை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க குருவை பொறுத்தவரையிலும் ராசிக்கு உங்களின் எதிர் ராசியில் இருந்தாலும் இதுதான் ஒரு ரகசிய வலிமை ஏன்னா அந்த குருவானது எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா அறிவை உங்களுக்கு தருதுங்க அதே போல வழிகாட்டுதல் உங்களுக்கு சிறப்பான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குது வாய்ப்புகள் அதிகமாக கொடுக்கக்கூடிய தருணத்தையும் குருபகவான் பகவான் கொடுக்கிறார் இது உங்க வாழ்க்கையில் அந்த ஒரு கஷ்டம்னு ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா அந்த கஷ்டமெல்லாம் போயிட்டு வாய்ப்பை தரக்கூடிய தருணங்களாக குருபகவான் இருப்பது சிறப்பான ஒண்ணுங்க குரு சரியான அமைப்பில ஏற்படுத்தி கொடுக்கணும்னா இதையெல்லாம் நமக்கு சரியான நிலையில் இருந்தால் மட்டும்தான் நடக்கும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் பற்றி சின்ன சின்ன கலக்கங்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும் விருச்சகத்துக்கு பண விஷயத்தில் கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக எப்பயுமே ஒரு கலக்கமாக குழப்பமாகவே இருந்துக்கிட்டு இருப்பீங்க அப்படிப்பட்ட ராசிக்கு அதே குரு வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலக்கத்தை எல்லாம் போக்குறார் குழப்பையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறார் ஒரு புதிய பாதையை காட்டப் போகிறதாக நீங்கள் நினைச்சுக்கோங்க இப்போ நமக்கான வழியாக அவருக்கு கொடுக்க போகிறாரு குரு பகவான் சரியான வழிவகையை கொடுக்க போகிறாருன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே சின்ன சின்ன கலக்கமெல்லாம் சரியாக போயிடுங்க பெரிய வளர்ச்சிக்கு உங்களுக்கு மாற்றத்திற்கு உதவக்கூடிய தருணத்தை குரு பகவான் இயல்பாக கொடுத்துருவார் சந்திரனை பொறுத்தவரையிலும் விருச்சக ராசிக்கு இந்த நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆழமான சிந்தனைகளை கொடுக்குறாருங்க மனசில் சில சமயம் கொஞ்சம் அதிகப்படியாக இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை கூட சாதாரணமாக அமைத்து தரக்கூடிய தருணமாக இப்போ மாத்திடுவார் ரொம்ப ப்ரெஷராக இருந்திருப்பீங்க நிறைய பிரச்சனை என்ன பண்ண போகிறேன்னே தெரியல அப்படின்னு இருந்த உங்களுக்கு எதுவுமே எல்லாமே பிரச்சனையே இல்லைங்க எல்லாம் சரியாகப்படுங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார் சிலர் இது நாள் வரைக்குமே இது எனக்கு தோல்வியின் அறிகுறின்னு கூட நீங்கள் நினச்சிட்டு இருந்திருப்பீங்க என் மனசு ரொம்ப குழப்பமாக இருக்கு நான் என்னோ சரியாக இல்லை எனக்கு சரியான வழிவகை இல்லை போல இருக்குன்னு மனசை போட்டு குழப்பிக்கிட்டேன் உங்களுக்கு இந்த காலம் முன்னேற்றத்திற்கான காலங்கிறத இப்போ சந்திர பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க இதெல்லாம் சரியாக அமையும் இந்த இருந்தா தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்கு சந்திரன் கொடுப்பது ஒரு நல்ல மாற்றத்திற்கான காலம்தாங்க இப்போ எடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எந்த முடிவுகள் எடுத்தாலும் அந்த முடிவுகள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உணர்ச்சியோடு கலந்துருக்குங்க அந்த விஷயம் எல்லாம் யோசித்து சிந்தித்து செயல்படுவீங்க அதே போல் நிறைய மாற்றங்கள் இருக்குது அதனால நல்ல தருணமாக உங்களுக்கு சந்திரன் இருப்பதும் ஒரு சாதகமான பலன் தாங்க இது எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்கான தருணங்களாக தாங்க இருக்கு நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடைபெற வேணும்னா முதல்ல மனசானது உங்களுக்கு ஒத்துழைப்பாக தரணும் அந்த நேரத்தை இப்ப சந்திர பகவான் கொடுக்குறாருங்க செவ்வாயை பொறுத்த வரையிலும் இப்போ உங்கள் பக்கத்தில் ஒரு வெடிக்கும் சக்தியாக மாதிரி இருக்கிறாருங்க நல்ல ஒரு எல்லாத்தையும் உணர்வு பூர்வமாக சிந்தித்து செயல்படக்கூடிய திறனை செவ்வாய் பகவான் கொடுக்குறார் இது தாங்க இந்த காலத்திற்காக தாங்க நீங்க நிறைய காலமாக காத்துக்கிட்டே இருந்திருக்கீங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு கற்பனையில் நல்ல ஒரு மாற்றம் வரும்னு நினச்சிக்கிட்டு இருந்த உங்களுக்கு இப்போ இந்த காலமானது நேராக சரியாக அமையறதுக்கான வாய்ப்பை செவ்வாய் பகவான் கொடுக்கிறார் என்னால எல்லாமே முடியுங்கிற எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணத்தை செவ்வாய் கொடுப்பது சாதகமான ஒரு விஷயந்தாங்க சிலருக்கு திடீர் கோபம் வரலாம் திடீர்னு டக்கு டக்குன்னு கோபப்படக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கலாம் சில விஷயங்கள் மனசுக்குள்ளேயே அது வந்து கோபமாக கூட இருந்துகிட்டு இருக்கும் வெளிய காமிச்சுக்கலனாலும் உள்ளுக்குள்ள அந்த எண்ணம் எல்லாம் இருக்கிற மாதிரியான அமைப்பு இருந்துகிட்டே இருக்கும் ஆனா அதையெல்லாம் செவ்வாய் ஒரு பெரிய விஷயமா உங்களுக்கு கொடுக்கலங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு ரகசியம் இல்லாத ஒரு தருணமாக இருக்குது சொல்லப்போனா அவர் கொடுக்கறது எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனாக தான் இருக்குது உங்கள் வாழ்க்கையில் இனி வேகம் எடுத்து செயல்படக்கூடிய தருணத்தை கொடுக்குறாருங்க இந்த நேரத்தில் உங்கள் எதிரிகள் எல்லாமே உங்களை வந்து தள்ளி ஓடி போகக்கூடிய தூரத்தை அமைச்சு கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் அந்த அளவிற்கு நீங்கள் உக்கிரமாக ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிறீங்க நல்லா ஒரு ஃபாஸ்ட்டாக செயல்படுறது எதையும் நினச்சி கவலைப்படாமல் வேகமாக சிந்தித்து செயல்படக்கூடிய தருணத்தையும் செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு ஆனால் அதையெல்லாம் நீங்கள் புத்திசாலித்தனமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கணும் டென்ஷன் ஆகிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டே இருந்தால் மட்டும் சாதிக்க முடியாதுங்க ஆனால் அந்த டென்ஷனையும் கோவத்தையும் உங்கள் செயலில் காமிக்கும் பொழுது அந்த இடத்தில் நீங்கள் செய்யும் அத்தனையுமே வெற்றியாக அமையக்கூடிய தருணமாக மாறிடும் சுக்கிரனை பொறுத்த வரையில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நல்ல ஒரு அமைப்பில் உங்களுக்கு இருக்காருங்க இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மரியாதையே தருது அன்பை தருது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க எல்லா விதத்திலும் வலிமையாக வெளிப்படக்கூடிய திறமை ஏற்படும் உங்களை பார்க்கும் பொழுதே மற்றவங்களுக்கு நல்ல ஒரு எல்லா இடத்துலையும் சாதிக்கக்கூடிய ஆட்களாக தெரியக்கூடிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு சில உறவுகள் பற்றி நல்ல மாற்றங்கள் வருங்க சில உறவுகளால் யார் எப்படின்ற எண்ணெல்லாம் தெரியும் இவங்க இப்படி இவங்க இப்படி இவங்க கூட பழகுனா நமக்கு கஷ்டம் இவங்கெல்லாம் நம்ம கூட காலத்துக்கும் வந்தா நம்மளோட வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் இருக்குங்கிற மாதிரி உறவுகளை பற்றி நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குது யாராவது உங்க வாழ்க்கையில வந்து நல்ல ஒளி வீசுகிற மாதிரி உணர்வீங்க அது நிறைய நடக்கும் யாராவது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம் உறவுகளாக இருக்கலாம் அவங்க உங்களுடன் வந்து சேரும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் அதோட உங்கள் பேச்சு திறமையும் சக்தியும் அதிகரிக்குங்க நீங்கள் நிறைய விஷயங்களை பேசிய சாதகமாக எடுத்துக்கிட்டு போகிற நேரமாக கூட இருக்கலாம் இது உங்கள் பக்கத்தில் உங்களுக்காக இருக்கக்கூடிய தருணத்தை சுக்கிரன் கொடுக்குறார் இதனால் உங்கள் பக்கம் மக்கள் வந்து எல்லாரும் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம் உறவுகள் உங்கள் கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கலாம் எல்லா விதத்திலும் நீங்கள் அவங்களுக்கு பிடித்தவர்களாக மாறக்கூடியதாக சுக்கிரன் கொடுக்குறாரு சனி பகவானை பொறுத்த வரையிலும் சிலருக்கு சின்ன சின்ன தடைகள் மாதிரி ஏற்படக்கூடிய தருணமாக தோணும் உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வரலாம் ஆனால் அந்த விஷயத்தை நீங்கள் வந்து தாமதமாகுமே கோசரம் தடைகள் ஆகாதுங்க இதுதான் உண்மை சனி பகவான் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து தடையெல்லாம் ஆகாது அந்த இடத்துல கொஞ்சம் காலதாமதம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது என்னடா இது நம்ம எது செஞ்சாலும் கஷ்டமாகவே இருக்குன்ற எண்ணத்தை ஏற்படுத்திக்காதீங்க அது தாங்க உங்களுக்கு பலமாகவே மாறப்போகுது ஏன்னா எந்த இடத்தில் உங்கள் வலிமை மேம்போக்காக இல்லாமல் நல்ல ஒரு அழுத்தமாக ஆணித்தரமாக மாறுதோ அந்த இடத்துல உங்களுக்கு மாற்றம் ஏற்பட போகுது உங்களுடைய பொறுமை இருக்கு இல்லையா அந்த ஒரு செயலை நீங்கள் முடிக்கிறதுக்கு அவ்வளோ பொறுமையாக சாதிக்கணும் ஏன்னா தடைகள் இருக்கலாம் டென்ஷன் இருக்கலாம் ஏதோ ஒரு அந்த இடத்துல சிக்கல்கள் இருந்துக்கிட்டே இருந்தாலும் அதுலேயும் நீங்கள் வெற்றி பெறணுன்னா உங்களுடைய பொறுப்பும் பொறுமையும் எப்படி உங்களுக்கு பலன் கொடுக்குதுன்னு பார்க்கணுங்க ஏன்னா உங்களோட பொறுமையும் பொறுப்பும் சேரும் பொழுது அந்த இடத்தில் வெற்றிக்கு பஞ்சமே கிடையாது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய தருணமாக சனி பகவான் அமைச்சு கொடுத்துருவாரு ராகுவை பொறுத்தவரையில் இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில அதிர்ச்சி மாதிரி ஒரு ஷாக்கு மாதிரி இருக்கிற மாதிரியான அமைப்பு வரும் ஆனா அதுக்கெல்லாம் நீங்க எந்த வித சலனமும் ஏற்படுத்திக்காதுங்க ஏதாவது சின்ன அதிர்ச்சி தகவல் வரக்கூடியதாக இருக்கும் சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கக்கூடியதாக ராக கொடுத்தாலும் அதனால் உங்களுக்கு பெரிய தீமைகள் ஏற்படாதுங்க ரொம்ப கெட்டதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை இந்த மாதிரி நடக்கிறது உங்களுக்கு ஒரு பாதையை கூட மாற்றி அமைக்கலாம் இது இப்படி இருக்குது நம்ம இப்படி போகலாம் இதை செய்யலாங்கிற எண்ணம் உங்களுக்குள் வளரக்கூடிய தரும் தகுதியை வந்து ராகு பகவான் கொடுக்குறாருங்க அதே போல கேது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்துல உங்க மனசுல உள்ள பழைய கவலைகள் கஷ்டங்களை எல்லாம் வந்து முடக்கிடும் அந்த கஷ்டமெல்லாம் நீக்கிடும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க மனதளவில் ரொம்ப ரணமா இருந்திருக்கும் எத்தனையோ பேர் உங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க வார்த்தைகளால் இருக்கலாம் செயல்களால் இருந்திருக்கலாம் தேவையில்லாத வீண் கஷ்டம் வீணான கெட்ட பேர் அத்தனையும் நீங்க இத்தனை நாள் வரைக்கும் சுமந்து வந்தீங்க இல்லையா அது எல்லாம் உங்களை விட்டு போகக்கூடிய தருணத்தை கேது பகவான் கொடுக்குறாருங்க அதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும் அதே போல் கேது பகவான் உங்கள் மனசை வீட்டில் எல்லாருக்கக்கூடிய கஷ்டத்தை அனுப்புகிறாருன்னா நீங்களும் அதற்கு சரியாக அமைச்சுக்கணும் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக என்னையை விட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்கன்னு நீங்கள் நினைக்கணும் அப்போ தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பானவர்களாக வாழ முடியும் சிலர் அவங்கவுங்க கஷ்டத்தை மட்டுமே தாங்க அவங்கள நினைச்சுக்குவாங்க கேது பகவானை பொறுத்த வரையிலும் இது உங்கள் வாழ்க்கையின் புதிய ஆரம்பங்க இது உங்களுக்கு வாழ்க்கையில் வரக்கூடிய நல்ல ஒரு மாற்றத்திற்கான காலம் புதிய முயற்சிகள் எல்லாம் வளம் பெறக்கூடிய காலம் இது உங்களுக்கு புதுசாக எல்லாமே நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது இந்த காலகட்டமும் உங்களுக்கு அற்புதத்தை தரக்கூடியதாக கேது பகவான் இருக்கிறார் ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த ஒரு சக்தி பொருந்திய காலம் தாங்க இது இந்த காலமானது உங்களுக்கு சக்தி பொருந்திய காலமாகத்தான் அமைந்திருக்கு சில நேரம் அது உங்களுக்கு சோதனை போல் தெரிஞ்சாலும் ஆனால் அந்த சோதனை தாங்க உங்களுக்கு சாதனையாக கூடிய தருணமாக மாறுதுங்க ஏன்னா பொறுத்த பொறுத்தவரையிலும் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு அதிகமாக இருந்தாலும் உண்மையில் பார்க்கும் பொழுது உங்களை வலிமை மிக்கவர்களாக மாற்றுறது வாழ்க்கையில் புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணத்தை கொடுக்கறது புதிய சிந்தனைகளை ஏற்படுத்துறது அந்த மாதிரியான அமைப்பை எல்லாம் இந்த நேரம் கொடுக்குதுங்க அப்போ உங்களுக்கு சரியான வழிவகை ஏற்படுவதற்கு ஒரு மாற்றத்தை கொடுப்பதற்கு இந்த நேரமாகப்பட்டது இப்படித்தான் போகணுங்கிறத கொஞ்சம் அழுத்தமா சொல்லுது அவ்வளவுதான் கொஞ்சம் பொறுமையும் நிதானமாக இருந்தால் இந்த நேரத்துல கிரகமானது உங்க பக்கத்துல தாங்க இருக்கும் உங்களுக்கு ஒளியான வாழ்க்கையே கொடுக்குதுங்க ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தையும் வாழ்க்கையையும் தரக்கூடிய தருணமாகத்தான் இந்த விருச்சகராசிக்காரர்களுக்கு கிரக பலன்கள் இருக்குது பாருங்க இந்த நேரம் யாருக்குமே சாதாரண நேரம் இல்லைங்க ஆனால் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் உங்கள் உலகத்தில் சாதாரணமாக வரலை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வழிகளோடு தான் இந்த காலகட்டத்தை இருக்கீங்க ஆனால் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய கஷ்டம் வழிகள் எல்லாமே இந்த நேரத்தில் சரியாக கூடிய தருணத்தை கிரக பலன்கள் கொடுக்குது உங்க முடிவுகள் எல்லாமே ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்குது உங்க சக்தி உங்களுடைய வலிமை எல்லாம் உங்களுக்கு புதிய பாதையாக அமையக்கூடிய தருணங்களாக சில இன்னும் சில நாட்களில் வந்துருங்க இந்த புது வாழ்க்கை உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்குது விருச்சகராசிக்காரர்களை பொறுத்த வரையிலும் கிரகங்கள் உங்கள் பக்கம்தாங்க நிற்கிது நீங்கள் ஒரு அடி முன்னே போங்க பிரபஞ்சம் உங்கள் பக்கத்தில் வந்து அது உங்களை பொறுமையாக வழிநடத்தி செல்லக்கூடிய தருணமாக மாற்றி அமைச்சு கொடுக்குது கிரகங்கள் உங்களுக்கு அந்த அளவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய தருணமாக இருக்குது ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது மாற்றங்கள் பல மடங்கு ஏற்பட போகுதுங்க